Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் நைட் டின்னர் வந்து பூரியும் தந்தூரி சிக்கன் கிரேவியும் தான் பண்ணியிருந்தேன். இது நான் யூடியூப்லேயே தான் ஒரு வீடியோ பார்த்து பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு போய் பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். கெட்டியான தயிர் இருந்தால் நல்லாயிருக்கும். என்கிட்ட கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. சரி, என்கிட்ட இருக்கிறத நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கெட்டியாக இருந்தால் நீங்கள் அதே சேர்த்துக்கோங்க. இதில் வந்து காஷ்மீரி சில்லி கொஞ்சம் கலருக்காக, காரம் கம்மியாக இருக்கணும், கலருக்காக காஷ்மீரி சில்லி வந்து நான் ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்தது தனியா பவுடர், அடுத்தது சீரகத்தூள். தனியா பவுடர் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு இதையும் நல்லா பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு கரண்டியில் கையிலேயே கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா எல்லா மசாலாவும் ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். இதில் நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், வாங்கியிருந்தேன் கடையில். ஸோ அந்த சிக்கனை சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணிக்கிறேன். சிக்கன் வந்து நல்லா கலந்து உப்பு காரம்லாம் வந்து எல்லாத்துலேயும் இறங்கியிருக்கணும். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுறேன். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாய், ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, தனியா, ஒரு ஏலக்காய், இதெல்லாம் வந்து வறுத்தும் அரைச்சிக்கலாம், இல்லை அப்படியேவும் அரைச்சிக்கலாம். ஒரு வெறும் கடாயில் இது எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். சிக்கன் வந்து ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ நான் ஒரு கடாய் வச்சு ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சிக்கனை வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். நிறைய எண்ணெய் சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இந்த அளவுக்கு மட்டும் போதும். அதுக்கப்புறமா வந்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கிறேன்.
இருபது சின்ன வெங்காயமும்
இதை வந்து நம்ம கொஞ்சம் ஃபைனாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். அதே டைமில் சிக்கனை வந்து அடுத்த பக்கம் திருப்பி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ சிக்கன் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகணும். ஸோ நம்ம தந்தூரி மசாலாலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து இப்படி ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக இருக்கும் அல்டிமேட்டாக. அதுக்கப்புறமேட்டு அதே எண்ணெயில், கடாயில் இருக்க அதே எண்ணெயில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் சீரகம் சேர்த்து
சீரகம் சேர்ந்து பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சோம்பும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடாய் வந்து கொஞ்சம் அடிப்பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் நம்ம இந்த வெங்காயம் தக்காளி மசாலா இப்போ அரைச்சி வச்சதை சேர்த்துக்கிறோம். இது சேர்த்தோடனே நல்லாவே நம்மளுக்கு அதெல்லாம் சரியாகிடும். ஸோ சிக்கன் வறுத்தோம் இல்லையா, அந்த மசாலாலாம் கொஞ்சம் இருக்குது. அந்த மசாலாவோடு செய்யும் போது தான் நம்மளுக்கு எக்ஸாக்ட் டேஸ்ட்டு நல்லாவே கிடைக்கும்.
வெங்காயம் தக்காளி வதங்கின பிறகு இந்த வெங்காயம் தக்காளிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி சிக்கன்லேயும் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தந்தூரி போட்ட மசாலாலேயே இருக்கிற அந்த கிண்ணத்தில் இருந்த மசாலாவையும் அந்த கடாயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மீன்வெயில் நான் வந்து பூரியை சுட்டி எடுத்துக்கிறேன். நல்லா புசு புசுன்னு பூரி உப்பி அழகாக வந்துருந்தது.
இந்த மாதிரி பூரி உப்பி வர்றதுக்கு நான் ட்ரை பண்ணுற ஒரே ஒரு சின்ன டிப்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் மாவு பிசையும் போது கொஞ்சம் கெட்டியமாக பிசைங்க. சப்பாத்திக்கு கொஞ்சம் இலகுவாக பிசைவோம், பூரிக்குன்னும் போது கொஞ்சம் கெட்டியமாக பிசைஞ்சோன்னா பூரி நல்லா உப்பி வரும். இதுதான் நான் ட்ரை பண்ணுற மெத்தடு. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வரும். இப்போ நம்ம சிக்கன் மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்துருந்தோம் இல்லையா, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இதில் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ அந்த மசாலாவுக்கு கொஞ்சமாக மட்டும் சேர்த்தா போதும். இப்போ வறுத்து வச்சுருக்கிற சிக்கனெல்லாம் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த சிக்கனை வெறுமனையாக சாப்பிடும்போதே நல்லா அந்த தந்தூரி ஃபீலில் சூப்பராக இருக்கும். நம்ம இப்போது அந்த மசாலாவோடு மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருந்தது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதனா இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. எனக்கு தேவையில்லை, எனக்கு எக்ஸாக்ட் கரெக்டாக இருந்தது. இது கூட நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா ஃபஸ்ட்டு நம்ம மிளகாய், தனியா, ஏலக்காய், பட்டை, கிராம்புலாம் அந்த பவுட்ரை சேர்த்துக்க போகிறேன். இது இன்னும் வாசம் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இதை சேர்த்துட்டு கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ஒரு ஒரு சின்ன டம்ளரில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன் நான். ஸோ எனக்கு அது கரெக்டாக இருந்தது. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு சின்ன டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா பூரிக்கு தொட்டு சாப்பிட்ணும் இல்லையா, கொஞ்சம் இதுவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. ஐயோ, அது திறக்கும் போதே அப்படியே வீடே மணமாக இருந்தது. தந்தூரி சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பூரி கூட தொட்டு சாப்பிடும்போது ஆஹா ஸ்வர்க்கமாக இருந்ததுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. கடைசியாக வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் சேர்த்து கலரி விட்டுக்கிறேன். இதுவும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா கலந்து விட்டுட்டு பசங்களுக்கு சாப்பிட கொடுக்கறது தாங்க அடுத்த வேலை. வாங்க போய் சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தான் எனக்கு இன்னுமே மோட்டிவேஷனாக இருக்கும், இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. இந்த எம்மியான டின்னர் ரெசிபியோட வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாய்.